Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி சூப்பரான டேஸ்டியான சாக்லேட் கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கேக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு கப் வந்து சர்க்கரையை சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இன்னொரு பவுலில் வந்து 2 முட்டை எடுத்திருக்கேன். உங்களுக்கு முட்டை தேவையில்லைன்னா அரை கப் வந்து தயிர் எடுத்துக்கலாம். இப்போது இந்த 2 முட்டை கூட அரை கப் சாரி ஒரு கப் வந்து சர்க்கரையை அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 30லேருந்து 40 செகண்ட் வரைக்கும் நல்லா ஒயர் விஸ்க் வச்சு நல்லா அடிச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு க்ரீம் மாதிரி இருக்கணும். இது கூட ஒரு டீஸ்பூன் வந்து வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். எவ்வளோக்கு அவ்வளோ நம்ம முட்டையும் அந்த சர்க்கரையும் அடிக்கிறோமோ கேக் அவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்கும். இது கூட அரை கப்பு வந்து எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு ஜல்லடை வச்சு மைதா மாவு வந்து 1.5 கப்பு எடுத்திருக்கேன். 1/3 கப் வந்து கொக்கோ பவுடர், 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா, இது 1/4 டீஸ்பூன் 2 சேர்த்துக்கிறேன். என்ன இது நல்லா ஜலிச்சிக்கலாம். இப்போ இனிமேல் வந்து மாவை வந்து நல்லா ஒயர் விஸ்க்கு வச்சு அடிக்கணும்னு அவசியம் இல்லை, சும்மா மிக்ஸ் பண்ணாலே போதும். இன்றைக்கி வந்து ஓடிஜியில் நான் செய்ய போகிறதில்ல, கடாயில் தான் செய்ய போகிறேன். ஒரு பிஞ்ச் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நான் வந்து கடாயை வந்து ப்ரீஹீட் பண்ணிட்டேன். ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்கேன், அது மேலே தான் இந்த கேக்கை பேக் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ நான் வந்து 3/4 கப் சூடான பாலில் ஒரு 3 டேபிள் ஸ்பூனு துருவின சாக்லேட் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது நல்லா கரையட்டும். இதை வந்து அப்படியே சூடாக இருக்கும்போது இந்த கேக் பேட்டரில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். 8 இன்ச்சஸ் வந்து கேக் டின் எடுத்திருக்கேன். அதில் ஆயில் அப்ளை பண்ணி பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். ஏற்கனவே கேக் செய்யறதுக்கு முன்னாடி இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். பாருங்கள், இந்த டின்னில் நம்ம கேக் பேட்டரை ஊற்றிடலாம். ஏற்கனவே சொன்னேன், கடாயை வந்து சூடுபடுத்தி வச்சுருக்கேன்னு சொன்னேன். ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நல்லா டேப் பண்ணிக்கலாம். நான் வந்து கடாயில் தான் செய்ய போகிறேன், ஓடிஜியில் செய்ய போகிறதில்ல. பாருங்கள், இந்த கேக்கை பேக் ஆகிறதுக்கு 30லேருந்து 40 நிமிஷம் கூட ஆகும். அது பேக் ஆகிட்டு இருக்கும். இங்கே ஒரு பக்கம் இந்த டபுள் பாயிலிங் மெத்தடில் நான் வந்து 200 கிராம் சாக்லேட்டை கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட வந்து 200 ml வந்து விப்பிங் க்ரீம் இல்லைன்னா பால் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. இது நல்லா அப்படியே மெல்ட் ஆகட்டும். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் வந்து வெண்ணெய் சேர்த்துருக்கேன். இது வந்து கேக் நல்லா பேக் ஆன பிறகு அது மேலே ஊற்ற போகிறோம். பாருங்கள், எப்படி எவ்வளோ ஷைனிங்காக அழகாக இருக்குது பாருங்கள். இது நல்லா மெல்ட் ஆகட்டும். பாருங்கள், கேக் நல்லா பேக் ஆகிடுச்சு. நான் மேலே கொஞ்சம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வந்து அதே டின்னில் பட்டர் ஷீட் போட்டு அந்த கேக்கை வச்சுருக்கேன். இப்போ ஏற்கனவே நம்ம சாக்லேட்டு, பட்டரு, விப்பிங் க்ரீம்லாம் மெல்ட் பண்ணி வச்சிடலாம். அது நல்லா ஆறி போச்சு, கேக்கும் ஆறி போச்சு. இது மேலே ஊற்றிடலாம். பாருங்கள், ரெண்டுமே ஆறி இருக்கணும், அப்போ தான் நல்லது. இதை வந்து நான் ஃப்ரிட்ஜு உள்ளே வைக்க போகிறேன். ஃப்ரீசரில் இல்லை, ஃப்ரிட்ஜு உள்ள. இது நல்லா செட் ஆகட்டும். ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இதை நல்லா டேப் பண்ணிடலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது ஃப்ரிட்ஜிலேருந்து வச்சு பாருங்கள், அந்த அப்படியே பட்டர் ஷீட்டோடு அப்படியே தூக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பட்டர் ஷீட்டெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த கேக்கு. பாருங்கள், இது ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த கனாஷ் ஊற்றும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக ஊற்றணும். பட்டர் ஷீட் மூலமாக அப்படி கீழே இறங்கி லீக் ஆகிடும். அதை நல்லா நம்ம டேப் போட்டு ஒட்டிடலாம். பாருங்கள், எடுத்துட்டேன் கேக்கை, டீமோல்ட் பண்ணியாச்சு. பாருங்கள், எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். இந்த ஓரத்தெல்லாம் நீங்கள் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து கேக்கை நம்ம கட் பண்ணிடலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நம்ம கட் பண்ணும் போதே உங்களுக்கு நல்லா தெரியும். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நம்ம கட் பண்ணிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். செய்யறது ரொம்ப ஈஸி. நம்மளுக்கு ஓடிஜி வேணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம செய்திடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் செய்து பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியாக இதை செய்திடலாம். ரொம்ப இந்த கேக் வந்து சாக்லேட்டியாக இருக்கும், நல்லா இருக்கும். இது நம்ம கடையில் அதிக விலை கொடுத்து வாங்குகிறோம். வீட்டில் இதை வந்து நீங்கள் செய்து பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம், கெஸ்ட்டு வந்தால் கூட கொடுக்கலாம். எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். சாஃப்டாக இருக்கும். ஓடிஜி தேவையில்லை நமக்கு, எலக்ட்ரிக் பீட்டரும் தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு செய்யலாம். நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.